செம்மையான ஒரு சோல் உள்ள மனுஷன். அவருக்கு வந்து இந்த படத்து மூலிமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷான்டோலன் அப்படிங்கிற ஒரு கலைஞன் நண்பனாக மாறி இருக்கார். அது ஏன்னா ஐயா நேற்று சொன்னார் அவர் திருச்சி ஏர்போர்ட்டில், ஐயா நான் என்னை வந்து எவ்வளோ வந்து ஷானையா மாற்றிருக்காரு தெரியுங்களா? நான் நிறையா கோவப்படுவேன், அது மாதிரி இருக்குது. நான் நிறையா வந்து எனக்கு சில பழக்க வழக்கம்லாம் இருந்தது, அதெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஷானையா ஒரு நல்ல கலைஞன் மட்டும் இல்லை, ஏன்னா ஒரு நல்ல கலைஞன் பொறுப்பான விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் அவர். அதே மாதிரி ஒரு நண்பனா தான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இயக்குனருக்கு அது வந்து ஒரு பெரிய பாடமாக இருந்து அவரை நல்வழிப்படுத்துனதுல ரொம்ப எனக்கு ஹாப்பி.
இந்த லவ் மேரேஜ் படம் வந்து ரொம்ப எப்படின்னா என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த டீம் அந்த மாதிரி ஒரு ஒரு பாசிட்டிவான டீம். கோபிச்செட்டிப்பாளையம் தான் ஷூட்டிங் ஃபுல்லாகவே நடந்துச்சு. எங்களுக்கு பெருசாக அறிமுகம் இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து டைரக்டாக மீட் பண்ணேன் செம்மப்பிரியன் அவர்லாம். ரொம்ப எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு மீட்லேயே ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப எனர்ஜியான ஒரு டீமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி ரொம்ப ரொம்ப லைட்டாக ரொம்ப எப்படின்னா ரொம்ப கூலாக டென்ஷன் ஆகாமல் இந்த மொத்த படமுமே அப்படி தான் எடுத்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம ஏஜுக்கு சின்ன பசங்க தான் எல்லாமே, ரொம்ப யூத்ஃபுல்லான ஒரு டீம், ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம். அதேமாதிரி இந்த படத்தில் என்னுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா வீட்டிலும் ஒருத்தர் இருப்பாங்க தம்பி சொன்ன மாதிரி, ரொம்ப கெட்டவனாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கெட்டதாக மாறிடும். சின்ன ஒரு வார்த்தையை விட்டுருவாங்கல்ல டப்புன்னு, அந்த மாதிரி சின்ன ஒரு டென்ஷன் ஆகிறதுலாம் வந்து மொத்த குடும்பத்தையுமே ஒரு ஷேக் பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் சொன்னாங்க ஃபஸ்ட்டு. நானும் அதே மாதிரி தான் ஓரளவுக்கு பண்ணேன். இப்போ நான் வந்து நிறையா தேட்டர் விசிட்லாம் போனோம். நேற்று ஒரு மதுரைக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப என்ன சொல்கிறதுனா எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ தர்றாங்க. ரொம்ப ஆனால் சார் ரொம்ப ஒரு மாகத்தும் ஒரு வந்து நல்ல ஒரு ஒரு ஃபேமிலி ஃபிலிம் பார்த்தோம், ரொம்ப ஒரு கரெக்டாக இருந்துச்சு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே யாரையுமே வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்துக்குமே கரெக்டாக அந்தந்த கேரக்டரை வந்து பகிர்ந்து ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ண வச்ச டைரக்டர் பிரியன் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த படத்தை வெளியிட்ட சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிக்கும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ண யுவராஜ் சாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி இதை பற்றி மியூசிக் ஒரு யூஸ்வலாக இல்லாமல் ஒரு ரொம்ப ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் கொஞ்சம் வழக்கமான ஒரு இசை இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு நியூ வேவாக ஒரு ஒரு மியூசிக் இருந்துச்சு.
இசையமைப்பாளர் சேன்ரோல்டன் ஐயா அவர்களுக்கு எனது நன்றி. அதே மாதிரி மோகன்ராஜ் கவிஞர், இப்போ தான் கொஞ்சம் நல்லா நேற்று ஒரு ட்ராவலில் ரொம்ப நெருக்கமான ரொம்ப ஒரு அற்புதமான மனிதர். ரொம்ப எப்படி சொல்கிறது, எல்லாமே ஒரு வெளிப்படையாக பழகக்கூடிய. ஏன்னா சினிமாவில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஓப்பனாக இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப வெளிப்படையாக எல்லாமே ஷேர் பண்ணிட்டு நல்லா ஒரு நேற்று நல்ல ஒரு ட்ராவல் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. விக்ரம் பிரபு சார் அரிமா நம்பியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்க ஆரம்பித்தோம். நிறைய அவரோட சத்திரியன், புலிகுத்தி பாண்டி இந்த மாதிரி நிறைய படம் நடிச்சிருக்கேன். அவர் நடிக்கிறப்ப எப்படின்னா எப்படி சொல்கிறதுனா ஒரு கூட பிறந்த தம்பி கூட நடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு எப்பயுமே. ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஆள், ஒரு வெள்ளையந்தியானம்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்தவர், எந்த விதமான இதுவுமே இல்லாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் இருப்பார். ஃபஸ்ட்டு யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனிதர். தொடர்ந்து அவரோட நிறைய படங்கள் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப thanks sir support பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஹீரோயின்ஸ் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஹீரோயினாகவே தெரிய மாட்டாங்க. அந்த கதைக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு ஆட்களாக இருப்பாங்க. ஸோ அதுவே ரொம்ப இந்த படத்தில் மொத்தமாகவே அப்படித்தான் எல்லா. ஏன்னா பெரிய பெரிய ஆளுகளை ஆர்டிஸ்ட்லாம் போடாமல் ஓரளவுக்கு நம்ம மனசுக்கு நெருக்கமான ஒரு பார்த்த முகங்களாகவே இருந்துச்சு இந்த படத்தில். அதுவே இந்த படத்துக்கு பெரிய பலம். அந்த அந்த ஸ்டார் காஸ்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப ஒரு நம்ம அன்றாட பார்க்கக்கூடிய மனிதர்களுடைய முகங்களாக அந்த படத்தில் இருந்தாங்க. அது ரொம்ப ப்ளஸ் இந்த படத்துக்கு. நிறையா பேச வேண்டியிருக்கு எல்லாருமே. ஸோ இந்த படம் எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு குடும்ப படமாக, எல்லாருக்கும் ஒரு பிடிக்கக்கூடிய படமாக மாறினதுக்கு ப்ரெஸ் பீப்புள் நீங்களும் ஒரு முக்கிய காரணம். அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே thanks. ஏன்னா இது வந்து ஒரு நன்றி சொல்லும் விழா. உங்கள் எல்லாத்துக்கும் thanks. இன்னும் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் சில வாரங்கள் ஓடுறதுக்கு நீங்கள் பெருசாக சப்போர்ட் பண்ணணும். இந்த டீமுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தரணும்னு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you.
ஊடக நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தை கொண்டு சேர்த்தீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முருகானந்தன் சார், திருப்பி திருப்பி வரிகள் கேட்கும்போது எனக்கு டவுட்டாக இருந்தது, நீங்கள் ஏன் இவ்வளோ அவ்வளோ ஆசையாக கேட்குறாங்க அப்படின்னு. நல்ல சூப்பராக பாடினீங்க சார், ரொம்ப நன்றி சார். சூப்பராகவும் பேசுனீங்க. அவர் சொன்ன கருத்து ரொம்ப சூப்பராக இருந்தது. 8 கோடி தமிழ் மக்கள் இங்கே 200 பேராக மாறி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. Super sir.
அருள்தாஸ் சார், எங்கள் நட்பு வந்து ஒரு நாள் நேற்று தான் அவரை ரொம்ப மதுரைக்கு போகும்போது அவரோட நெருங்கி ரொம்ப பழக எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அவ்வளோ அற்புதமான மனிதர். எனக்கு வந்து அவரோட ஆக்டிங்லாம் பார்த்துட்டு ஒரு ரொம்ப டெரராக இருப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் அவரோட பழகும்போது தான் அவரோட வேறொரு முகம் தெரிஞ்சுது. ரொம்ப நன்றி சார். இந்த பயணத்தை எனக்கு ஒரு சும்மா ஒரு கிஃப்டாக கொடுத்த சண்முக பிரியனுக்கு பெரிய நன்றி. இயக்குனர் சண்முக பிரியன் ஒரு செம்மையான ஒரு சோல் உள்ள மனுஷன். அவருக்கு வந்து இந்த படத்து மூலிமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷான்டோலன் அப்படிங்கிற ஒரு கலைஞன் நண்பனாக மாறி இருக்கார். அது ஏன்னா ஐயா நேற்று சொன்னார் அவர் திருச்சி ஏர்போர்ட்டில், ஐயா நான் என்னை வந்து எவ்வளோ வந்து ஷானையா மாற்றிருக்காரு தெரியுங்களா? நான் நிறையா கோவப்படுவேன், அது மாதிரி இருக்குது. நான் நிறையா வந்து எனக்கு சில பழக்க வழக்கம்லாம் இருந்தது, அதெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஷானையா ஒரு நல்ல கலைஞன் மட்டும் இல்லை, ஏன்னா ஒரு நல்ல கலைஞன் பொறுப்பான விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் அவர். அதே மாதிரி ஒரு நண்பனா தான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இயக்குனருக்கு அது வந்து ஒரு பெரிய பாடமாக இருந்து அவரை நல்வழிப்படுத்துனதுல ரொம்ப எனக்கு ஹாப்பி. அவர் சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமா சொன்னார். ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட நானும் சேர்ந்து இந்த வருடம் விகடன் விருது வாங்கினதுல நான் பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஐயா. உங்களோட சேர்ந்து இன்னும் நிறைய பயணம் நான் தொடரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட கதாநாயகிகள் மீனாட்சி, இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம் நேரில். லாஸ்ட் டைம் வந்து பிராட்வேல பார்த்தோம் நாங்கள் கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் ப்ரீமியர் ஷோவில். இப்போ தான் அவங்க வந்திருக்காங்க. சுஷ்மிதா மேம், உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய தமிழ் நல்ல படங்கள் கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி. விக்ரம் பிரபு சார், ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப சூப்பராக பண்ணீங்க. உங்களோட இது எனக்கு மூணாவது படம், வாகா, புலிக்குத்தி பாண்டி, இப்போ இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். நிறையா வந்து நான் உங்களுடைய ட்ராவல் ஆகணும். எங்கள் அப்பாவோட வந்து பிரபு சாருக்கு பெரிய, சிவாஜி சாருக்கு பெரிய ரசிகர். அதனாலேயே பிரபு சார் படத்துக்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ இன்னைக்கு அவர் இருந்தாருன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருப்பார். அவர் இல்லை, இருந்தாலும் அவரோட ஆத்மா எங்கேயோ இருந்து இதை கேட்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சக்தி சார், ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். உங்களோட நாங்கள் படம் பண்ண எல்லா படமும் நீங்கள் சூப்பராக கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். யுவராஜ், இந்த படத்தில் நான் இருக்கிறதுக்கு பெரிய காரணம், இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து ரொம்ப நல்லபடியாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துருக்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மறுபடியும் எல்லாருக்குமே பெரிய நன்றி.